ஏதோ செய்யறாங்களாப்பா. சரி, முதல்ல மாப்பிள்ளை பொம்பளை ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு வணக்கம். சரியா, எங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்பினாங்க. அதுல மாப்பிள்ளைக்கு மீசையெல்லாம் வச்சு கொஞ்சம் பெரிய ஆள் மாதிரி இருந்துச்சு. நான் வந்தோன்னு பார்த்தேன், மாப்பிள்ளை வருதானா கன்ஃபார்ம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி. சரி, அக்கா கொஞ்சம் அடையாளம் தெரியாதுல்ல, மேக்கப் போட்டா கொஞ்சம் அடையாளம் தெரியாது, அப்படித்தானே? ரைட், முதல்ல ரெண்டு பேருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்கள். சரி, நல்ல நாளை இணைந்துக்கிறீங்க, வாழ்த்துக்கள். கொஞ்சம் லுக்கெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு, நான் இப்படி பார்த்ததில்லை. பெரும்பாலும் வேட்டி அந்த மாதிரி கட் ஆ விளங்கல பிளானா அதானே. சரி, நல்லா இருக்கான, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு. சரியா, ரைட். அப்ப ரெண்டு பேரும் அழகான அழகா இருக்கீங்க, ஒரு அழகான ஜோடி, அன்பால இணைந்துக்கிறீங்க, வாழ்த்துக்கள். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாள் வாழ எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்கள். சரியா, அப்ப இங்க நிறைய உறவுகள் வந்திருந்தாலும் நிறைய உறவுகள் சாப்பாட்டு போடலாம் வராங்கய்யா, குரல் வராங்க உடனே. சரி, நிறைய உறவுகள் வந்திருந்தாலும் ஒரு சில உறவுகளால் வர முடியாது, ரொம்ப தூரமா இருப்பினோம். சரி, அதனால எங்களை அனுப்பி தங்கள் சார்பாக அந்த பரிசுகளை மட்டும் கொடுத்து விடுங்க, மனசார வாழ்த்தி விடுங்க என்று சொல்லி எங்களை அனுப்பிவிடும். சரியா, அதனால நாங்கள் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு லக்ஷ்மியே கொடுத்துருவோம். சரி, ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் கிட்டட்டும். லக்ஷ்மி வந்துட்டு தனியே வராம அவ காசு கொண்டு வந்திருக்கான். என்னக்கா அக்கா அப்படித்தானே? சரி, லக்ஷ்மி எவ்வளவு கொண்டு வந்திருப்பா நினைக்கிறீங்க? எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க அதுல?
மச்சம் உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, நான் கெஸ் பண்ண கேட்கிறேன், உங்களோட கேள்வி சரிதான். சரியா, வச்ச எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறோம். எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சரியா சொல்லிட்டாங்க. சரியா? லவ் மேரேஜ் தானே தெரியும். சரியா? இல்லாட்டி இவ்வளவு கதை வராது. சரி, ஓகே. அப்ப லக்ஷ்மி கடாட்சம் கிட்டட்டும், வாழ்க்கையில் நிறைய செல்வங்கள் பெருகட்டும், இன்னும் மென்மேலும் உழைத்து முன்னேற வாழ்த்துக்கள். சரியா? ரைட், அதை அங்கே வச்சிருவோம். இப்ப அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கிஃப்ட்டும் வந்தது. சரியா? என்ன கிஃப்ட்னு சொன்னால் தம்பிரேம் கொண்டு வந்திருக்கேன் நான். அதாவது நீங்கள் ஏற்கனவே எழுத்து முடிஞ்சுதா? ஆ, அதுல கையெழுத்து விட்டுருப்பீங்க. ஆனா பழைய முறையில பாத்தீங்கன்னா கை நாட்டு தான் வைப்பேன். அப்ப இப்ப நீங்க கை நாட்டு வைக்க போறீங்க ரெண்டு பேரும். சரியா? அது எப்படி வர போகுதுன்னா ஒரு ஹார்ட் ஷேப்ல வரணும். சரி, முதல்ல அண்ணா பாத்தீங்க, உங்களுடைய கைரகை பாத்தீங்க. ரைட், ஓகே. அடுத்தது அக்கா திருப்பணும் திருப்பணும். ரைட், சரி. இப்ப ஹார்ட் ஷேப்ல வைங்க ரெண்டு பேரும். சூப்பர், ரைட். அக்கா அதை கிட்ட விட்டு வச்சீங்கன்னா ஹார்ட் ஷேப் வருமா? வா வா, வந்துட்டா, தரமா வந்திருக்கு. சரியா? இவ்வளவு காலம் கொடுக்குறோம், சில பேர் ஹார்ட் ஷேப்ல செய்கிறேன். ரைட், ரொம்ப அழகா இருக்கு. அப்ப கை நாட்டும் வச்சாச்சு. எங்களோட டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக உங்களை ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிஞ்சு. சரியா? நாங்களும் ஒரு நிறுவனம் நடத்துறோம். ரைட், அப்ப பிரேம் பிடிச்சிருக்கா? ரைட், அது ஒரு ஸ்டாண்டும் இருக்கு. அந்த ஸ்டாண்ட்ல நீங்கள் வீட்டை வைக்கலாம். சரியா? ரைட், உங்களுடைய பேர் போடப்பட்டு எப்படி இந்த பேர் அமைஞ்சது? லவ் பண்ணும்போதே தேடி லவ் பண்ணீங்களா? அந்த பட்டம் தெளிப்பாங்க தெரியுமா? உனக்கு ஒரு ஆம்பளை பேர் இருந்தா இப்ப என்ன பேர் சொல்லலாம், துஷ்யந்தன் துஷ்யந்தி, சரியா? நிரோ நிரோஜினி, அந்த மாதிரி, கஜீபன் கஜீபா, ஆமா அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. உங்களுக்கு இந்துஜன் இந்துஜா எப்படி அது அமைஞ்சதுன்னு கேக்குறேன். தானா அமைஞ்சதா?
தானாவேல ஸ்கூல்ல அவங்களை சேர்த்து வச்சது.
ஸ்கூல் லவ்வா? ஐயோ, என்ன எத்தனை வருஷம் லவ் இப்ப?
பன்னெண்டு.
இன்னொரு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிக்கிட்டா ராமன் சீதா வெயிட் பண்ண பதினாலு வருஷம் மாதிரி வந்திருக்கும். சரி, ஆனா உண்மையிலேயே நல்ல சரியா? இந்த பா சில சொல்லுவீங்க, பழைய ஆள் கேட்டா சொல்லுவாங்க, அந்த பள்ளிக்கூட காதல் படல் வரைக்கும் பண்ணுவாங்க, படலோட சரின்னுவாங்க. ஆனா இது வந்து இந்த கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு இல்லையா, அது பெரிய விஷயம். அதுக்கு முதல்ல வாழ்த்துறோம். இந்த மாதிரி நிறைய காதல்கள் பிரியாம நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க, டென்த்துல பிரேக்கப் ஆயிரும், பிறகு வேற கல்யாணம் முடிப்பாங்க, சிலர் வீட்டுக்கார பிரிச்சுருவாங்க. அப்படி இல்லாம இந்த காதல்கள் கல்யாணத்துல முடிய வேணும், இணைய வேணும், இருள்ளங்கள் ஒன்றா சேர்ந்து. இப்ப ஸ்ரீலங்கால வந்து பிறப்பு வீதம் குறைஞ்சிட்டான். ஓ, அதனால உங்களோட கையில இருக்கு நாளைய ஸ்ரீலங்கா. சரி, அதே கொஞ்சம் மேம்படுத்த வாழ்த்துறோம். ரைட், இப்ப சொல்லுங்க, யாரு இப்படி கொடுத்துருப்பீங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா? தெரியல. பொம்பளை சொல்லுங்க, யாரா இருக்கும்? ஏன்னா எங்களுக்கு வந்து சில விஷயங்கள் அவங்க மொட்டை தான் சொன்னாங்க. சரி, அதனால எங்களுக்கு பேர் மட்டும் தான் தெரியும்.
நீங்களே சொல்லிடுங்க.
அதான் நீங்க யாராவது ஒரு ஆள், இப்ப ஆளுக்கு ஒன்று சொல்லுங்க பாப்போம். பொம்பளை சைடுல ஒரு ஆள் சொல்லுங்க, மாப்பிள்ளை சைடுல ஒரு ஆள் சொல்லுங்க, பாப்போம் சரியா இருக்கணும் பாப்போம். குழுதரவா? அவருடைய பேர் வந்து கேல ஸ்டார்ட் பண்ணுது.
இந்த சைடில் ஒருத்தர் இல்லை.
உங்களோட திரும்ப இல்ல, கொஞ்சம் வாசமானவர் நினைக்கிறேன். கேலாம் ஸ்டார்ட் பண்ணது கொஞ்சம் வாசமானவரா இருப்பாரு நினைக்கிறேன். இதுலயே பிடிக்கலாம் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கீங்களா? ரெண்டு இல்ல.
இல்ல.
யாராவது இருக்கீங்களா? கொடுத்தவங்க எங்க இருக்கீங்களா? கேயில துவங்குது, கொஞ்சம் வாசமா இருப்பாரு, அவ்வளவு காணும். யாரு?
அவர் அவர் மட்டும்தான் கேள தொடங்க தெரியும். அவர் சிரிச்சிட்டு இருக்கேன்.
என்ன பேர் அவருக்கு?
கஜன்.
ஆனா வாசமா இருப்பேன்னு சொல்லல, அதை நீங்க ஆட் பண்ணணும். கஜவாசன்.
ஆமாம்,
கஜவசன்.
யார் அது?
எங்களோட அக்காட தம்பி.
சரி, அவர் தான் கொடுத்தது. சரியா? கஜவாசன் தான் இந்த மாதிரி சர்ப்ரைஸா உங்களுக்கு இந்த ஹார்ட் தம் ஃப்ரேம், அதே மாதிரி கேஷ் தாம்பூலம் கொடுத்து வாழ்த்து சொல்லி அனுப்பினாங்க. சரி, என்ன சொல்ல போறீங்க?
Thank you சொல்லிக்கிறேன்.
சரி, எதிர்பார்க்கல. சரி, மாப்பிள்ளை ஸ்டார்ட்ல வெட்டிட்டார். தம்பி இந்த கொஞ்சம் தாறுமாறா இருப்பேன், யாருன்னு மரியாதை சொல்லிடு. எங்கிட்ட வரலாற்றுல சொல்ல சொன்னதா சரத்தம் கிடையாது, அடி வாங்கினாலும் பரவாயில்ல நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. ரைட், வாழ்த்துக்கள். உண்மையிலே அழகான ஜோடி. புண்ணு நல்லா இருக்கு. என்னதான் நகை அணிஞ்சாலும் கழுத்துல நிறைய பொம்பளை பிள்ளை நிறைய போடுவீங்க, ஆனா ஆம்பளைக்கு எது அழகு தெரியுமா? புன்னகை. சரி, அதை புன்னகை தான் மனுஷியும் புன்னகை வச்சுக்கலாம். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். வாழ்த்துறோம், விடைபெறுறோம். சரியா? ரைட், ஒரு பாட்டு இருக்கு, வாழ்த்து பாட்டு. அது நான் பாடுறேன், நீங்க நீங்க அதை போட்டு நடத்தணும். சரியா? Right, super. வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல, நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். சரி, come on, come on. Ringa ringa ரவிக்கக்காரி. யாரா டேய் டேய். புள்ளிப்பா புட எங்க அவ புடவ கட்டின வெள்ளரிக்கா.
லகின லகினா லகின லகினா. பயப்படுறீங்களா? ஏ மிக்கி அரங்கி போட ஆடுவோம். நோவா வாரோதியா. கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன, மனோ நில்லு நான் நிக்காதடி கொடியே, என்ன கண்டு நீ தொக்காதடி. அப்பா.